இதுல பாருங்க, மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 டிகிரியும் போகும் ப்ரெஷர். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் can கொடுத்துருங்க. சோப்பு, சோப் ஆயில், ஷாம்பு இந்த மாதிரி லிக்விட் இருக்கு இல்லைங்களா. இது மெயின் விஷயம் என்னன்னா, இது காப்பர் மாடல், ஸ்டார்டிங் மாடல். இது வந்து ஹைட்ராலிக் ஹோஸ் வரக்கூடியது. மோட்டரும் பம்பும் வருங்க. காப்பர் மோட்டருக்கும் பம்புக்கும் ஒரு வருஷம் கேரண்டி இருக்கு. இது வந்து ஹீரோ ஃபைன்ல EFS6 model பேருங்க. முன்னாடி தள்ளிக்கலாம், இழுத்துட்டு போய்க்கலாம். இது கிட்டத்தட்ட 16-18 கிலோ வருங்க. 180 பார் வரக்கூடியது. பவர் கார்டு உங்களுக்கு 5 மீட்டர் வந்துடும். இதுக்கு மிஷினுக்கும் 10 மீட்டர் ஓஸ் வந்துடும். இந்த மாடல் என்ன ஒரு பிளஸ்னா, இது கம்ப்ரஸரு, இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பவர் டூல்ஸ் ஐட்டம், நம்ம ட்ரில்லிங் மிஷின், கட்டிங் மிஷின், எல்லா பவர் டூல்ஸ்ல அனைத்து A to Z நம்மகிட்ட இருக்குங்க. இது மாதிரி மாடல் மிஷின் ஏதாவது வேணும்னா நீங்க லைவ் டெமோ பார்த்து வாங்கினாலும் நீங்க சேலம் ஈரோடு வரலாம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சரவண பூபதிங்க. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா ப்ரெஷர் வாஷரை பத்தி பார்க்குறோம். காரு, டூலரு, வீடு, மொட்டை மாடி, பாத்ரூமு, இந்த மாதிரி ப்ரெஷர் வாஷர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதாவது டூலர் காரை ஒரு சர்வீஸ் சென்டர் போகாம நம்ம வீட்லயே வச்சு நம்மளே இப்படி வாஷ் பண்றதா இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இது வந்து நம்ம பண்றது எல்லாமே ஃபுல்லி காப்பர் மோட்டருங்க. இந்த மாதிரி காப்பர் மோட்டரும் பம்பும் வருங்க. இது வந்து கரண்ட்ல கனெக்ட் பண்றது. உங்களுக்கு 4 மீட்டர் பவர் கார்டு வந்துருது. பவர்ல கனெக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்புட் வந்து பாத்தீங்கன்னா பைப் இருந்தா பைப்ல சொருவிக்கலாங்க. நார்மலா பைப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பைப் இருந்தா பைப்ல சொருவிக்கலாம். பக்கெட்டு பேரல் ட்ரம்ல போற மாதிரி இந்த மாதிரி ஃபுட்பால் கொடுத்துருவோம். ஃபுட்பால் மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஃபில்டர் வந்துருங்க. இது என்ன பண்றோம்னா இன்புட் நம்ம ரன்னிங் பைப்லயும் போட்டுக்கலாம், பக்கெட் பேரலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி அவுட்புட் வருங்க. ஹைட்ராலிக் ஹோஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட 25 அடி வந்துடும். அந்த அடியில சுத்தி சுருட்டி வச்சிருக்க பாத்தீங்களா, 7 மீட்டர் 25 அடி வந்துடும். இங்க வந்து சுத்தி வச்சிருக்கீங்க. பட் இந்த மாதிரி 7 மீட்டர் 25 அடி வந்துடும். இந்த மாதிரி கன்னை அழுத்துனீங்கன்னா ஓடும். கன்னை விட்டீங்கன்னா ஆஃப் ஆயிடும். கன்னை கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிங்க. கன்னை கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சுன்னா லோட் ஆயிடும். அப்புறமேல கன்னை விட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விஷயம்னா கன்னை கண்டினியூவா அழுத்தி பிடிக்கணும். நீங்க ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கூட அழுத்தி பிடிக்கலாம். ஆனா என்னன்னா அழுத்தி அழுத்தி விடாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி கன்னோட நாசில ஸ்ப்ரே வச்சுக்கலாம், ஷார்ப் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சுக்கலாம், ஷார்ப் வச்சுக்கலாம். இதுல பாருங்க, மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 டிகிரியும் போகும் ப்ரெஷர். இந்த மாதிரி பாருங்க, 25 டிகிரியும் போகுது பாருங்க. இந்த மாதிரி நாசிலே ஸ்ப்ரே ஷார்ப் வச்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் can கொடுத்துருங்க. சோப்பு, சோப் ஆயில், ஷாம்பு இந்த மாதிரி லிக்விட் இருக்கு இல்லைங்களா. லிக்விட் நார்மலா இந்த மாதிரி லிக்விட் வருது இல்லைங்களா, லிக்விட் ஊத்திக்கலாம். அல்லது ஷாம்பு ஒரு ரூபா ஷாம்பு தான் ஒரு 3-4 ஷாம்பு போட்டுக்கலாம். ஒரு 4 ஒரு 5-6 ஷாம்பு போட்டுட்டு மீதி தண்ணி கலந்துக்கோங்க. குளிக்க விட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஃபோம் அடிச்சுன்னா மாட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோம் அடிக்கணும், ஸ்ப்ரே மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஃபோம் நல்லா நுர தயிர் மாதிரி வரும். ஃபோம் அடிச்சு விட்டுட்டு நல்லா தேய்க்க தேய்க்கணும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப நாள் கழுவுலின்னா தேய்ச்சி விட்டு மறுபடியும் வாட்டர் வாஷ் பண்ணீங்கன்னா வண்டி பளபளன்னு ஆயிடும்.
இந்த நான் எல்லாமே இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சுட்டு அடிச்சுவாங்க. இது ஷார்ப் எதுக்குன்னா வீலுக்கு மர்க்காடுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்றது இடத்த ஏரியா பொறுத்து மாறுபடுது. இது மெயின் விஷயம் என்னன்னா இது காப்பர் மாடல், ஸ்டார்டிங் மாடல். இது வந்து ஹைட்ராலிக் ஹோஸ் வரக்கூடியது. மோட்டரும் பம்பும் வருங்க. காப்பர் மோட்டருக்கும் பம்புக்கும் ஒரு வருஷம் கேரண்டி இருக்கு. மேனுஃபேக்சரிங் பண்றது நம்ம தான். ஸ்வாட் அசோசியேட்ஸ்ங்கிற கம்பெனி ஈரோடு சேலத்துல மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எங்க தமிழ்நாடு ஃபுல்லா இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாவே அனுப்பி தராங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேணுங்கிறீங்க நீங்க ஈரோடு சேலம் வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கார் வாஷர் டீட்டெயில் போடுங்க. மாடல் போட்டோ வீடியோ ப்ரௌச்சர் எல்லாமே அனுப்பி தரேன். ஓகேன்னா பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்புங்க, அனுப்பி கொடுத்துறோம். இது வந்து ஸ்டார்டிங் மாடலுங்க. இது 1 ஹவர் ரன் பண்றது. 8500 ரூபாய் டீலர் ரேட்டு 6800 ரூபாய் கொடுத்தது. இப்ப நம்ம சப்ஸ்கிரைபருக்காக 6500 ரூபாய் பண்ணி கொடுத்துடலாம். வித் ஒரு அரை லிட்டர் ஃபோம் லிக்விட் 250 ரூபா. வண்டி துடைக்கிற மைக்ரோ ஃபைபர் கிளாத் 200 ரூபா கிளாத்துங்க. தண்ணி உரிகிற ஸ்பாஞ்சு, மேஜிக் ஸ்பாஞ்சு, தண்ணிலாம் உரிகிற வண்டிக்கெல்லாம் யூஸ் பண்றது 3600 ரூபா வரும். அது நம்ம இது சப்ஸ்கிரைபர் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? இது இல்லாம சவுத் இந்தியா ஃபுல்லா கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க. சரிங்களா? இந்த மாதிரி மோட்டர் பம்பு கிட்டு எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் செட்டோட வந்துடும். இது வந்து ஹீரோ ஃபைன்ல EFS6 model பேருங்க. இதுக்கு அடுத்த மாடல் வந்து ஹீரோ ஃபைன்ல EFS7. இது வந்து 9000 ரூபா, டீலர் ரேட்டு 7000 ரூபா வரக்கூடியது. இதுக்கு அடுத்தது 7300, 8 ரூபா, 8500, 9 ரூபான்னு இருக்கு. இது வந்து 1 ஹவர் யூஸ் பண்றோம்னா வச்சுக்கோங்க, ஸ்டார்டிங் மாடல் இது 1.5 ஹவர் ரன் பண்ணலாம். 2 ஹவர்ஸ் ரன் பண்ற மாதிரி இருந்தா 9000 மாடல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது 10,500. இது வந்து 3 மணி நேரம் கூட ஓட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்கலாம், ஒரு கோழி பண்ணை மாட்டு பண்ணை வச்சிருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் கழுவலாங்க, சோலார் பேனல் கழுவலாம். அதாவது வெண் பண்றி கிளீன் பண்றாங்க, ஃப்ளோர்லாம் கிளீன் பண்றது, அந்த இடத்த கிளீன் பண்றதுக்கு, மாட்டு பண்ணை கிளீன் பண்ண. இது வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் யூஸ் பண்றது. இந்த மாடலுக்கு உங்களுக்கு பிரச்சனைனா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி 10 மீட்டர் ஓஸ் வந்துடும். மற்ற 7000 9 ரூபாய்க்குள்ள இருக்கிற எல்லா மாடலுக்கும் 7 மீட்டர் வந்துடும். இதுல வந்து 10 மீட்டர் வந்துடும். இந்த மாடல் வந்து அட்ஜஸ்டபிள் ஃபோம் can வருங்க. ஃபோம் குறைச்சிக்கிற கூட்டிக்கிற ஆப்ஷனோட. இது வந்து ஹை ஸ்பீடு மோட்டர். இது 2.25 HP power, அடுத்து 2.5 HP power, இது 2.75 HPங்க. இது 3 HP மினிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 16 ரூபா வரும். இந்த மாடல் என்ன உங்களுக்கு லாரி பஸ்ல வச்சிருக்காங்க இல்லைங்களா, ஒரு 4-5 மணி நேரம் ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி ட்ராலி வந்துடும், வீல் வந்துடும், எங்கெல்லாம் இழுத்துட்டு போற மாதிரி முன்னாடி தள்ளிக்கலாம், இழுத்துட்டு போய்க்கலாம். இது கிட்டத்தட்ட 16-18 கிலோ வருங்க. 180 பார் வரக்கூடியது. பவர் கார்டு உங்களுக்கு 5 மீட்டர் வந்துடும். இதுக்கு மிஷினுக்கும் 10 மீட்டர் ஓஸ் வந்துடும். இந்த மாடல் என்ன ஒரு பிளஸ்னா, இந்த மாதிரி மாடலுக்கு இந்த மாதிரி லென்த் கண்ணு வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பிளஸ்னா, இது மிஷின் கூடவே ஒரு ஃபோம் can வரும். இந்த மாதிரி இந்த மிஷின் கூடவே ஒரு ஃபோம் can வரும். இந்த மிஷின் வந்து ஓஸை பின்னாடி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருவோம். ஸ்டாண்ட் போட்டு அதிலேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிச்சு இதுலயே ஃபோம் வரக்கூடியதுங்க. அதாவது எல்லா மாடலுமே கன்னோட நாசில தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோம் can போடுவோம். ஆனா இந்த மாடல் என்ன ஒரு பிளஸ்னா இந்த மாதிரி ஃபோம் can போடுறதுங்க. பட் இந்த மாடல் என்ன ஒரு பிளஸ்னா, இந்த மிஷின்லயே நீங்க அட்டாச் பண்ணி இது கூடவே ஒரு ஃபோம் இதை வச்சு அழுத்தி புஷ் பண்றீங்க. இது வந்து ஷார்ப் ஸ்ப்ரே இருக்கிறது முன்னாடி இருக்கிற நாசல். இந்த நாசலை ஓப்பன் பண்ணீங்கன்னா ஃபோம் வரும், ஃபோம் வரும், ஃபோம் வேணா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஷார்ப் ஸ்ப்ரே வச்சுக்கலாம். இது இல்லாம இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இதுல வந்து ரொட்டேஷன் நாசல் வருங்க.
வண்டிக்கு கீழே மேலாம் அடிப்போம் இல்லைங்களா? அத வண்டிக்கு கீழே இப்போ லாரி பஸ் இருக்கு, டிராவல்ஸ் இருக்கு, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வண்டிக்கு மேல இந்த மாதிரி மாடல்லாம் நீங்க இதுல அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வண்டிக்கு மேல அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது நேரா வச்சு சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கக்கூடியதுங்க. நல்லா தெளிவா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கையில தேய்க்கிற மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும். இந்த மாதிரி டர்போ நாசல், ரொட்டேஷன் நாசல் இதுக்கு பேரு. இந்த நாசல் உங்களுக்கு வந்து இது ஃப்ரீயா வந்துடும். இதுக்கு அடுத்த மாடல் எடுத்தீங்கன்னா செமி கமர்ஷியல். செமி கமர்ஷியல்னா 25,000ல இருந்து அப் டு 1 லட்சம் ரூபாய்க்கு இருக்கு. நம்ம அடுத்த வீடியோல இந்த மாடலை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயில் பாக்குறோம். அப்படி வேணும், அதாவது என்னன்னா இப்போ இது 4 மணி நேரம் 5 மணி நேரம் யூஸ் பண்றோம் இல்லைங்களா? இதே ஒரு நாளைக்கு ஒரு 20 டூ வீலர் பண்றோம், ஒரு நாளைக்கு ஒரு 10-15 கார் பண்றோம், ஒரு 7-8 மணி நேரம் யூஸ் பண்ற அளவுக்கு வேலை வேணும்னா 3 HP model இருக்கு. 25, 27, 29, 31 ரூபா அந்த மாதிரி இருக்கு. அதுலயே 3.25 HP 34 ரூபாயில் இருக்கு. இதே ஃபுல் டே ஓட்டுறோம், ரன் பண்றோம் அப்படின்னா 3.5 HP 40,000, 4 HP 49,000 ரூபாங்க. அதுக்கு மேல 3 பேஸ்ல 5.5 HP இருக்கு, 7.5 HP இருக்கு, 10 HP இருக்கு. 5.5 HPக்கு மேல போறதுல பில்டிங் இருக்கிற பெயிண்ட் எடுக்கிறதுங்க. நம்மகிட்ட இந்த ப்ரெஷர் வாஷர் மட்டும் இல்லாம ஏர் கம்ப்ரஷர் இருக்கு. அப் டு 24 லிட்டர் இருந்து 500 லிட்டர் டேங்க் வரைக்கும் பண்றோம். 10,000ல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் இருக்கு. வெல்டிங் மிஷின் பண்ணி தருங்க. இந்த மாதிரி வெல்டிங் மிஷின், வேக்கம் கிளீனர் பண்ணி கொடுக்குறோம். டஸ்ட் மண்ணு ஒட்டடா எடுப்போம்ல குப்பை எடுக்கிறதுக்கு. இது வந்து வெல்டிங் மிஷின்ல கிட்டத்தட்ட 3,500 நம்மகிட்ட ஒரு 1.25 லட்சம் வரைக்கும் நம்மகிட்ட மாடல் இருக்குங்க. இது மிக்கு திக்கு ஆர்க்குன்னு இருக்கு. இந்த மாதிரி கேஸ் CO2 connect பண்றதுல இருந்து நம்ம காப்பர் காயில் போட்டு யூஸ் பண்றது வரைக்கும் இருக்குதுங்க வெல்டிங் மிஷின்ல. இது மட்டும் இல்லாம நம்மகிட்ட வந்து ப்ளோயர் இருக்கு, வேக்கம் கிளீனர் நம்மகிட்ட இருக்குது. இது வெறும் ப்ளோயர், நம்ம வந்து ஏர் ப்ளோ பண்றதுக்கு இந்த மாதிரி ப்ளோயர் இருக்கு. தேவையில்லாம டஸ்ட் மண் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ப்ளோ பண்ணிக்கலாம். இது ப்ளோயர் வந்து பாத்தீங்கன்னா 1500, 1400, 1500 இருந்து மாடல் இருக்கு. இது வந்து கொஞ்சம் ஹெவி மாடல் 1850 ரூபா வருங்க. இந்த மாதிரி ப்ளோயர் மட்டும் இல்லாம இது கம்ப்ரஸரு, இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பவர் டூல்ஸ் ஐட்டம், நம்ம ட்ரில்லிங் மிஷின், கட்டிங் மிஷின், எல்லா பவர் டூல்ஸ்ல அனைத்து A to Z நம்மகிட்ட இருக்குங்க. இது மாதிரி மாடல் மிஷின் ஏதாவது வேணும்னா நீங்க லைவ் டெமோ பார்த்து வாங்கினாலும் நீங்க சேலம் ஈரோடு வரலாம். வர முடியாதுங்க பேமெண்ட் பண்ணுங்க, கொரியர் அனுப்பி கொடுத்துடலாங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து சரவணன் பேருங்க. 9790077930ன்னு ஒரு நம்பர் இருக்கு. இன்னொரு நம்பர் 9965613777. ரெண்டுமே என்னுடைய நம்பர் தான். ஏதாவது டவுட் இருந்தா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க.